ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதன்கிழமை காலையில் நல்லா வெயில் காயுதுங்க. கொஞ்சம் கோல்டாக இருக்கனால என் வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. கோல்டு, காஃப், ஃபீவர் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நம்ம வீட்டு வேலை எல்லாமே முடிச்சுட்டு இந்த வேலையும் நம்ம பார்த்துக்கணுங்கல்ல. பாருங்கள், இலுப்பை காய் இன்றைக்கும் காஞ்சின்னு இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து தட்டி எடுத்துன்னு இருக்கோம், உரித்து எடுத்துன்னு இருக்கோம். இது வந்து காய் காய் அதனால் தனியாக வச்சுருக்கேங்க. இப்போ அது கூடவே தேங்காயும் அரிஞ்சு காய வச்சது இருக்குங்க. இது அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து அனுப்பிச்சாங்க செக்காடுறதுக்கு. அது கூட சேர்த்து நானும் கொஞ்சம் காய வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஆட போகிறேங்க. ரெண்டாவது எண்ணெய் இது தேங்காய் எண்ணெய். இது காராமணிங்க, ஆல்ரெடி காஞ்சிருக்குது. அத்தை தான் கிளின்னு வந்தாங்க நேற்று கொல்மோட்டுக்கு போயிட்டு. இதுவும் இன்றைக்கி காய வச்சோம்னா பல பலன்னு விட்டோம்னா இந்த மாதிரி காராமணி கிடைக்குங்க, நாட்டு காராமணி. இது வந்து இலுப்பு காயோட காய வைக்க முடியாது, கீழேயும் காய வைக்க முடியாது. காய காய வந்து செதற ஆரம்பிக்கும். செதற ஆரம்பிச்சிச்சுன்னா வெடிக்கும். இப்போ மாடிப்படிக்கு தாங்க போகிறோம். மாடிப்படியில் இருந்து இலுப்பக்காயெல்லாம் கீழே எடுத்துன்னு வந்து காய வச்சுட்டேங்க. இருந்தாலும் ஒன்று ரெண்டு கீழே செதறி இருக்குது, அது எடுக்கணும். தரை நல்லா காஞ்சிருக்குங்க, சூடாக இருக்குது. இப்போ இதில் காய வச்சுன்னா ஏதாவது செதறிச்சா கூட நம்மளுக்கு வாரத்துக்கு ஈஸியாக இருக்குங்க. காலே வைக்க முடியல, இருந்தாலும் நம்ம எடுக்கணுங்க. இப்படி தாங்க காய வைக்கணும். இது நம்ம உரித்த பிறகு புடைச்சோம்னா காராமணி தனியாக, கல் தனியாக, மண் தனியாக புடைச்சி எடுத்துடலாம். இது காயில் பாருங்கள், இப்போ எல்லாமே நமுறாக இருக்குது. காஞ்சிச்சுன்னா தானாகவே நம்ம விதை வந்து பொழந்துக்கின்னு வரும். இது நாட்டு காராமணிங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க உங்கள் ஊரில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய இயற்கை கிராமம் எப்படி இருக்குது பாருங்கள் சுற்றி. ஏரிக்கரை இது நீங்கள் பார்க்குறது. இப்போ நம்ம தென்னை மரம் காற்றுனால நம்மளுக்கு வெயில்லாம் எதுவும் தெரியுது கிடையாது. நம்ம இருக்கிறது இயற்கை காற்று, சுற்றுச்சூழல்லாம் சுத்தமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த வாழ்க்கை கிடச்சிருக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் சொன்னாங்க. நாங்கள் இருக்கிறது, நான் எங்கள் மாமியார் வீடு வந்து கிராமனால நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.